Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஏசப்பா உங்களுடைய நாமத்துல உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாகவே நம்முடைய ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வதில் அக்கறை உள்ளவராகவே இருக்கிறாருங்க. அவர் நல்லவர், மிக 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 நன்மை செய்கிறவராய் இன்றைக்கும் நமக்கு அவர் தகப்பனாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சோ கவலைப்படாதீங்க, ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். சங்கீத புத்தகத்தில் ஒரு அழகான வார்த்தை வருகிறதுங்க, நல்லா கவனிங்க. சங்கீத புத்தகம் 118ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று சொல்லி ஆண்டவருடைய மகிமையை சங்கீதவான் ரொம்ப அழகாய் வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. தேவனுடைய மகிமை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது பாருங்களேன். ஆகாது என்று இந்த உலகம் யாரை ஒதுக்கி தள்ளுகிறதோ அவர்களை கர்த்தர் தன் கையில் எடுத்து அற்புதங்களை காண பண்ணுவது மட்டுமல்ல, அநேக கண்களுக்கு முன்பதாய் ஆச்சரியப்படும்படியாய் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க தள்ளப்பட்டு இருக்கலாம், உடைய வார்த்தைக்கு மதிப்பு இல்லாதபடிக்கு உங்கள் குடும்பத்தில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாய் காணப்படலாம். ஆண்டவருடைய வார்த்தை நன்றாய் கவனியுங்கள். என் பேச்ச யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பேச்சை யாரு கேட்காவிட்டாலும் தேவன் உங்களை அற்புதங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. வீடு கட்டுகிறவர்கள் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. காரியங்களை நடப்பிக்கிறவர்கள் அவங்க எவ்வளவு பெரிய மனிதர்களாக கூட இருக்கலாம். அவ்வளவு பெரிய மனிதர்கள் புறக்கணித்த காரியங்களை கர்த்தர் தன் கையில் எடுத்து அவர் உருமாற்றுகிறவராயிருக்கிறார். தள்ளப்பட்ட கல், ஆகாது என்று தள்ளப்பட்ட கல், பிரயோஜனமே படாது, இதை வைத்து ஒன்றுமே செய்ய முடியாது. உன்னை திருமணம் பண்ணின நாளிலிருந்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கல கணவர் சொல்றாரா? உன்னை வைத்து என்ன பிரயோஜனம் கணவர் சொல்றாரா? ஏங்க, உங்களை கல்யாணம் முடித்ததற்கு பதிலாக யாரையாவது திருமணம் முடிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே. உங்களை வச்சு எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஏதாவது இந்த குடும்பத்திற்கு நீங்க நல்லது செஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு மனைவி உங்களை பார்த்து திட்டுறாங்களா? பிள்ளைங்க சொல்லுவாங்க, இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்ததற்கு வேற எங்கேயாவது பிறந்திருக்கலாமே. சில நேரம் உங்களை பார்த்து கேட்பாங்க, ஏன் எங்களை பெற்றெடுத்தீங்க?
நாங்க கேட்டதெல்லாம் உங்களால வாங்கி கொடுக்க முடியலையே. என் ஃப்ரெண்ட்ஸை பாருங்க, எவ்வளவு காரியங்கள் அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா நான் எப்பொழுதும் துக்கத்தோடு கூட இருக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு பிறந்ததுனால அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க உங்களை பார்த்து அருவருப்பானதை பேசுகிறார்களா? உங்களை வெறுத்து பேசுகிறார்களா? பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு வேலைக்கு போறீங்க, உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒதுங்கி செல்றாங்களா? ஐயோ இவன் மூஞ்சில முழிச்சிட்டோமே, இவன் மூஞ்சில முழிச்சிட்டோமே அப்படின்னு உங்களை அருவருப்பா பார்க்கிறாங்களா? உங்களுக்கு தான் இந்த செய்தி. யாரால் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ, யாரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்களோ, எனது வார்த்தை ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். வீடு கட்டுகிறவர்களே, வேதம் ரொம்ப அழகாய் காண்பித்துக் கொடுக்கிறது. யார் காரியங்களை எல்லாம் எடுப்பித்து செய்கிறார்களோ, எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருக்கலாம், அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம், அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கலாம், அவர்களை ஆகாது என்று தூக்கி போட்டாங்க பாருங்களேன். ஆண்டவர் அவர்கள் தூக்கி போட்ட ஒன்றை கையில் எடுத்து தன் கையில் வைத்து அழகு பார்த்து தமது சாயலின்படி தமது மகிமையின்படி அந்த காரியங்களை அற்புதமாய் மாற்றுகிறார். உங்களையும் உங்கள் வாழ்க்கை கர்த்தர் அற்புதமா மாற்றுவாருங்க. வாழ்றதுக்கே நீ பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னாலும் கூட கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தில் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். இதெல்லாம் வேதத்தினுடைய ரகசியங்கள். ஆண்டவருக்கு பிடித்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தள்ளப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களை கர்த்தர் தம்மோடு அரவணைத்துக் கொள்ளுகிறவராயிருக்கிறார். கைவிடப்பட்டவர்களுக்கு தேவன் கரம் கொடுத்து அவர்களை உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணங்களைப் போல அவர் தமது ஜனத்தை பிரகாசிக்க பண்ண வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க. சில பிள்ளைங்க சொல்லுவாங்க, நான் கருப்பா இருக்கிறேன் அதனால எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க, நான் அசிங்கமா இருக்கிறேன் அதனால எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளை, நீ அசிங்கமா இருக்கிறாய் என்று யார் சொன்னது? யார் சொன்னது? சத்துருவின் வார்த்தைகளை கண்டு கலங்காத. உன்னை ஒருத்தர் அசிங்கமாக இருக்கிறான் என்று யாராவது சொன்னாங்க அப்படின்னா அவர்கள் தேவ சாயல் அற்றவர்கள் தான். அவர்களுக்கு தான் பார்வை சரியா இருக்காது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. பார்வையற்றவர்கள் உங்களை பார்த்து சொல்லுவார்கள், நீ கருப்பா இருக்கிற, அழகா இல்ல, குள்ளமா இருக்கிற, என்ன வேணாலும் சொல்லட்டும், பார்வையற்றவர்கள் அவர்கள். பார்வையற்றவர்கள் சொல்லக்கூடியத நீ காதுல வாங்காத. ஏன்னா கர்த்தர் உன் மீது நோக்கமாய் இருக்கிறார். நீ தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்டு இருக்கிறாய். நீ பலவீனப்பட்ட சூழ்நிலையில ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்கோ, நான் தேவ சாயல், அவ்வளவுதான். கர்த்தர் என்னை அழகாய் வடிவமைத்திருக்கிறார், அழகாய் என்னை உண்டாக்கி வைத்திருக்கிறார். உனக்குள்ள ஏகப்பட்ட தாலந்துகள் இருக்கு, அதை அனல் மூட்டிக்கிட்டே இரு, அதை அனல் மூட்டிக்கிட்டே இரு. கர்த்தருடைய சாதாரணமா உருவாக்கல. மற்றவர்களுக்கு உனக்கு சம்பந்தமே இல்லாதபடிக்கு நீ காணப்படலாம். ஆனா மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படியாய் உன் தலையை நிமிர பண்ணுகிறவராய் இருக்கிறார். அதைத்தான் அந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ஆகாது என்று தள்ளின கல். ஒரு அம்மாவை பார்க்கிறோங்க வேதத்துல, 12 வருஷமா இரத்த போக்கோடு போராடுறாங்க. லூக்கா 8ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அந்த அம்மாவை பத்தி வேதம் ரொம்ப அழகா காண்பித்துக் கொடுக்கு. 12 வருடமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இந்த தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவு செய்து ஒருவனாலும் குணமாக்கப்பட முடியாதிருந்த ஒரு பெண், யாராலும் சொஸ்தமாக்க முடியல. டாக்டர்ஸ் கைவிட்டார்கள், குடும்பம் கைவிட்டது, அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்தது. 12 வருஷம் ரத்த போக்கு, தினம் தினம் அருவருப்பான வாழ்க்கை, யாரோடு போய் பழக முடியாது, பேச முடியாது, பார்க்கிறவர் அருவருக்கத்தக்கதான ஒரு காரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரத்த வாடை இருக்கிறபடியில் பக்கத்துல யாரும் வரமாட்டார்கள். அந்த அளவுக்கு சரீரத்துல ஒரு பலவீனம். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. பலவீனப்பட்டிருக்கிறாள் அவள், செலவு செய்து பார்க்கிறாள், தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு அவள் செலவு செய்து விட்டாள். சொத்து விற்று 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 மருத்துவம் பார்த்து எல்லாம் போச்சுங்க, வழியே இல்லை. இப்போ மரணம் ஒன்றே அவளின் வழியாக இருக்கிறது. அடுத்தது மரணம் தான். செத்தா கூட யாரும் தூக்கி போட ஆள் வர மாட்டாங்க. என தீட்டுப்பட்டவள் அவள் என்று அந்த யூத மதம் அவளை ஒதுக்கி வைத்துவிடும். ஏற்கனவே தீட்டுப்பட்டவளாய் இருக்கிறாள் என்று சொல்லிதான் அவள் ஒதுக்கப்பட்டவளாய் காணப்படுகிறாள். நீங்க நல்லா கவனிங்க, ஏசப்பா அந்த ஊருக்கு வாராங்க, அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, ஆச்சரியமான காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அம்மா எல்லாவற்றையும் செய்து முடித்து இப்ப வேற வழியே இல்லைங்க, வழியே இல்லை, என்ன செய்யணும்னு தெரியல. சரி, ஏசப்பா வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய ஆடையினுடைய அந்த விளிம்பை தொட்டாலே நான் சுகமாயிரலாமே அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வருது.
இதை புரிந்து கொள்ளுங்க. அவள் யூதர்களை தொடுவதற்கு அதிகாரம் கிடையாது. தீட்டுப்பட்டவள், தொடுவதற்கு அதிகாரம் கிடையாது. ஆடையை தொட்டால் ஆடை தீட்டாகி விடும். நல்லா கவனிங்க. ஆடை தொட்டாலே ஆடை தீட்டாகி விடும் என்று சொல்லி அங்கே கலவரமே வெடிச்சிருங்க. கலவரமே வெடிச்சிருவாங்க. அவளை கல்லால் அடித்து கொலை செய்து விடுவார்கள். இப்படி பலவிதமான மரண போராட்டம் அவளுக்குள் இருக்கிறது. ஆனா தைரியமா நம்பிக்கையோடு ஒரு முடிவெடுக்கிறாங்க அந்த அம்மா. இயேசுவின் ஆடையின் விளிம்ப தொடும். ஆளை தொட்டாதானே பிரச்சனை. தெரியாம போய் விளிம்ப தொட்டுரும். தெரியாம. ஏன்னா விளிம்பை தொடுவது அவருக்கு கூட தெரியாது அல்லவா அப்படின்னு அந்த அம்மா நினைச்சுக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எவ்வளவு மனதுல போராட்டம். சந்தோஷமாய் பேச முடியல யாருக்கிட்டையும். சொந்த பந்தங்கள் விலகி நிற்கிறார்கள். தீட்டுப்பட்டவளாய் போராடி கொண்டிருக்கிறாள் அவள். ஆனா அவள் நம்பிக்கை அவளை கைவிடலைங்க. கூட்டத்துல மறைந்து மறைந்து மறைந்து, ஏன்னா தெரிஞ்சதுன்னா யோசித்து பாருங்களேன், எப்படி போயிருப்பா யோசித்து பாருங்க. தன் முகத்தை மறைத்து கொண்டவளாய் கூட்டத்தோட கூட்டமா போறாங்க. அந்த அம்மாவுடைய விசுவாசத்தின்படி அப்படியே ஒரு ஓரத்தின் நுனியை தொடுறாங்க, ஆடையினுடைய நுனியை. அற்புதம் நடந்துருதுங்க. யாருக்குமே தெரியல அற்புதம் நடந்தது. அந்த அம்மாவுக்கு மட்டும் தெரியுது, கொடுத்தவருக்கு தெரிகிறது, ஏசப்பாவுக்கு தெரிகிறது. ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார், என்னை தொட்டது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு சாட்சி கொடுப்பதற்கு அநேகர் பயப்படுவதை பார்க்கிறாங்க. ஏசப்பா அற்புதம் செஞ்சா கூட எங்க ஏசப்பா செய்தார்னு சொன்னா நம்மளை தப்பா நினைச்சிருவாங்கன்னு சொல்லி ஏதேதோ காரணங்களை சொல்லி சாட்சி சொல்ல மறுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல நம்ம இங்க போய் சுகமாயிட்டோன்னு சொன்னா நம்ம மதத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய சபையை சார்ந்தவர்கள் கோபப்படுவாங்க அப்படின்னு கூட சாட்சி சொல்ல மறுக்கிறவர்கள் இருக்கிறாங்க. ஏசப்பா அற்புதம் செய்தார்னு சொல்வதற்கு இன்றைக்கு அநேகர் பயப்படுறாங்க. நல்லா கவனி இந்த வார்த்தை. சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னா, பிரதர் சாட்சி சொல்ல ஆசையா இருக்கு, ஆனா சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டுட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையாயிரும், எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் கேட்டுட்டா எங்களுக்கு பிரச்சனையாயிரும், அதனால சாட்சி சொல்ல முடியல அப்படின்னு சொல்லுகிறவர்களை நான் பார்க்கிறேன்.
நான் உங்களுக்கு சொல்றேங்க, கர்த்தர் செய்தார் என்று ஒன்றை நீங்கள் வெளியே காண்பிக்கின்ற பொழுது உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் யாராகவும் இருக்க முடியாது. அதுதாங்க பயங்கரமான சாட்சி. தேவன் என்னை உயர்த்தினார் என்று சொல்வதற்கு நாம் தைரியமாய் சொல்லணும். ஏசப்பா கேள்வி கேட்கிறாங்க, பயம் அந்த அம்மாவுக்கு. ஏன்னா ஏன் வந்து தொட்ட, எப்படி தொடுவதற்கு உனக்கு அனுமதி உண்டு அப்படின்னா சண்டைக்கு வந்துருவாங்க. பேதுரு கேட்கிறாரு, இத்தனை கூட்டம் தொட்டு கொண்டிருக்கிறது ஐயா, இவ்வளவு கூட்டம் தொட்டு கொண்டிருக்கிறது, எப்படி யார் என்று சொல்ல முடியும்? ஆனா ஏசப்பா ரொம்ப அழகா சொன்னாங்க, ஒரே ஒருத்தர் என்னை தொட்டாங்க, ஒரு நபர் என்னை தொட்டது யார் என்று இயேசுக்கு தெரிந்தாலும் கூட அந்த அம்மாவுடைய வாயிலிருந்து சாட்சி வர வேண்டும் என்பதற்காக அவர் மறைமுகமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஆள் தொட்டிருக்கு. அப்ப அத்தனை பேர் தொட்டது இயேசுக்கு தெரியாதானா? அத்தனை பேரும் நல்ல கவனிங்க, விசுவாசம் உள்ளவர்களா இயேசுவின் பின்னால வரல, வேடிக்கை பார்க்க வந்தார்கள், வேடிக்கை பார்க்க வந்தார்கள், குற்றம் கண்டுபிடிக்க வந்தார்கள், கேலி செய்ய வந்தார்கள். கூட்டத்தோட கூட்டம் நம்மளும் என்னதான் நடக்குன்னு பார்ப்போம் என்று பார்த்து செல்ல வந்தார்கள். அப்படித்தான் இந்த கூட்டங்கள் எல்லாமே அவரோடு கூட போய்க்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா ஏசப்பா ரொம்ப அழகா சொல்றாங்க, சில கூட்டம் அற்புதங்களுக்காய் வருகிறது, வெறும் அற்புதத்தை மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். சில கூட்டம் சாப்பிடுவதற்காய் வருகிறது. ஏசப்பா தான் சொல்றாங்க, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் மட்டுமல்ல, அப்பம் புசித்து திருப்தி ஆனதினாலே என்னை தேடுகிறீர்கள். ஏன் தேடுது கூட்டம் அப்படின்னா, சாப்பிடுவதற்கும் அற்புதத்தை வாங்கிட்டு போயிரும். ஏசப்பாவும் ஒரு தெய்வம் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு அநேக தங்கள் மனநிலையை வைத்திருக்கிறார்கள். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை, இந்த வார்த்தை நல்ல கவனிங்க. அந்த யூதர்களுடைய கலாச்சாரத்துல அந்த அம்மா செய்தது சட்டத்தின்படி தவறானது. சட்டம் அனுமதி கொடுக்கல, ஆனா விசுவாசம் சட்டத்தை உடைக்கிறதா இருக்கிறது. ரொம்ப முக்கியமான காரியம். விசுவாசிக்கிறவனுக்கு சட்டம் தேவையல்ல.
தேவை கிடையாது. நம்ம நடுங்கி வந்து நிக்கிறாங்க ஏசப்பா கிட்ட. நடுங்குறாங்க, அப்படி வந்து நிக்கிறாங்க, பயந்து நிக்கிறாங்க. நான் தாயா தைரியமா வந்து நிக்கிறாங்க. ஒரு பக்கத்துல என்னன்னா காண்பிக்கணும் தன்னை, இன்னொரு பக்கத்துல பயமும் இருக்கிறது அவர்களுக்குள். நல்லா கவனிக்கணும் வார்த்தை. ஏசப்பா ரொம்ப அழகா சொல்றாங்க, மகளே நீ திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட கூட போ. உன் விசுவாசம்தான் உன்னை ரட்சித்தது. அந்த கூட்டத்துல தலை நிமிர பண்ணி அனுப்புறாருங்க. தள்ளப்பட்டவளாய், புறக்கணிக்கப்பட்டவளாய், உதவி செய்ய யாரும் இல்லாதவளாய் காணப்பட்டவள். வறுமைக்கு போயிடுச்சு அந்த அம்மா, சொத்துக்களை எல்லாம் இழந்து வெறுமையாயிடுச்சு அந்த அம்மா, கேட்பாரற்று கிடக்கிறது வாழ்க்கை. ஒருவேளை உங்க வாழ்க்கை கேட்பாரற்று கிடக்கிறதா? யாருமே எனக்கு உதவி செய்ய இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன சொன்னாலும் எனக்கு எதிர்மறையாகத்தான் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னை குற்றம் கண்டுபிடிப்பதிலேயே என் குடும்பத்தாரும் உற்றார் உறவினர்களும் கண்ணோக்கமாய் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாருங்க. யாரெல்லாம் உங்களை தள்ளினார்களோ அவர்கள் கண்கள் ஆச்சரியப்படும்படியாய், நீங்களே ஆச்சரியப்படும்படியாய். வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அது கர்த்தராலே ஆயிற்று. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. எது கர்த்தராலே ஆயிற்று அப்படின்னா, ஆகாது என்று தள்ளின கல்லானது மூலைக்கு தலைக்கல்லாய் மாறினது. நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உன் தலையை நிமிர பண்ணுகிறவராய் அவர் நிமிர பண்ணுவார். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார். உங்கள் கையில் பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து எல்லைகளை பெருக பண்ணுவார். இன்னைக்கு பலவீனத்தோடு கூட இருக்கலாம், கேட்பாரற்ற நிலையில இருக்கலாம், தனிமையில வாடிக்கொண்டு இருக்கலாம். நீங்க தான் ஆண்டவருக்கு தேவை. ஆண்டவர்கிட்ட மட்டும் உங்களை ஒப்பு கொடுங்க. மனுஷர் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. மனுஷனுடைய வார்த்தையை புறம்பே தள்ளி தேவ சத்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் ஒரு நாள் உங்களை தள்ள மாட்டார். நீங்க எவ்வளவு வியாதிப்பட்ட நிலையில இருந்தாலும் உங்களை நேசிக்கிறவர் அவர். வறுமையில் இருந்தாலும் உங்களை நேசிக்கிறவர் அவர். ஆமாங்க, ரொம்ப நேசிக்கிறவர் அவர்.
ஆகாது என்று யார் உங்களை தள்ளி இருந்தாலும் நீங்கள் தள்ளப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு வர வேண்டியதா இருக்கிறது. கீழே உள்ளவங்க எல்லாம் மேல போயிருந்தாங்க. உங்களை வேணுமுனே ப்ரொமோஷன் பண்ணாம அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அதற்காக போராடி டயர்ட் ஆயிராதீங்க. ஆண்டவர்ட்ட மட்டும் உங்க லைஃபை கொடுத்துருங்க. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. உங்கள் தலை நிமிரும்படியாய் தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்களை தேடி ஜனங்கள் வருவார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வருவார்கள். ஏன்னா நீங்கள் மூலைக்கு தலைக்கல். சூப்பர்லாங்க. எதற்கெடுத்தாலும் புலம்பல அப்படியே தூக்கி புலம்பிக்கிட்டே இருக்காங்க, தூர போட்டுருங்க அதை. எதற்கெடுத்தாலும் புலம்பு. யார் என்ன சொன்னால் அழுகையா, தூக்கி தூர போடுங்க. தேவன் என்ன சொன்னார் மட்டும் கேளுங்க, அதை மட்டும் கவனிங்க, அதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் தான் சொல்றாரு, அநேக ஜாதிகளுக்கு நான் உன்னை தலைவனாக தலைவியாக ஏற்படுத்துவேன். எவ்வளவு பெரிய வார்த்தை. உங்கள் கைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடுவோமா? அப்பா கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா, என்னை அர்ப்பணிக்கிறேன், நீங்க சொன்ன வார்த்தையை விசுவாசிக்கிறேன். ஆகாது என்று தள்ளின கல் மூலைக்கு தலைக்கல்னு சொன்னீங்க ஆண்டவரே. எங்கள் கண்களுக்கு ஆச்சரியமானதை செய்வேன்னு சொன்னீங்க. இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தைக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன், இந்த வார்த்தைக்கு என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க. அப்படி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? பிதாவே, எங்க பிள்ளைகளுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரியங்கள் நடக்கட்டும். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகளை பிளஸ் பண்றேன் நான். பிள்ளைகள் தலை நிமிர்த்தப்படுவதாக, எல்லா எதிரான வல்லமைகளும் நிர்மூலமாவதாக, கண்களுக்கு ஆச்சரியம் உண்டாகும்படியாய் கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என்னெல்லாம் கேட்கிறாங்களோ உங்களுடைய இருதயம் மகிழும்படியாய் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை உயர்த்துவதில் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். சோ கவலைப்படாதீங்க. கர்த்தர் நல்லவர். God bless you. Amen.